அறிவுடையவர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் குறிப்பிட்டார்களோ அந்த முறைப்படி வழங்குவதே மரபாகும். சொல்லும் பொருளும் மட்டுமல்லாமல் முன்னோர்கள் செய்த செயலில் உண்மையும் நன்மையும் இருக்குமேயானால் பின்னால் வரக்கூடிய தலைமுறையினரால் அது அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழி வழியாக கடைபிடிக்கப்படுகின்றது. இதுவே பின்னாட்களில் மரபாக நிலைத்து விடுகின்றது. இம்மரபானது மக்கள் வாழும் இடந்தோறும் நாடுதோறும் ஊர்தோறும் நீக்கமற நிறைந்திருக்கின்றது. இவை அனைத்தும் அனைவரது பார்வையிலும் படும்படி செய்தல் அவசியம். காரணம், இது ஒரு மனிதனின் எண்ணத்தில் ஏற்றத்தை உருவாக்கும் என்பதை முன்னிட்டு இலக்கியம் சார்ந்த தகவல்கள் நூல்களாக பதிக்கப்பட்டு அவற்றை பாதுகாக்க வேண்டியது கட்டாயமாகிறது. அப்படிப்பட்ட எழுத்தாளர்களை இனம் கண்டறிந்து அவர்களின் தமிழ் பற்றையும் அவர்களது மொழி குறித்த சேவைகளையும் விவரிக்கின்றது இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம், இது Jannaluku Veliyae. இன்றைய Jannaluku Veliyae நிகழ்ச்சிக்காக எழுத்தாளர், பேச்சாளர், சமூக சிந்தனையாளர் என பன்முக தன்மை கொண்டவர் tharabarathi விருதினை வென்ற எழுத்தாளர் மகேஸ்வரி அவர்களை தான் சந்திச்சு பேச போறோம். அவங்க அவங்களுடைய நூல்களின் வழியே பல விருதுகளுக்கு மதிப்பை உண்டாக்கி தந்திருக்காங்க. வாங்க அவங்கள சந்திச்சு பேசலாம். வணக்கம் மகேஸ்வரிமா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நலமா இருக்கேன். ஒரு எழுத்தாளரா, ஒரு பேச்சாளரா, ஒரு சமூக சிந்தனையாளரா நீங்க இருக்கீங்க இல்லையா? பல திறமைகள் உங்ககிட்ட இருக்கு. உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா.
எனக்கும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
என்னுடைய முதல் கேள்வியா நான் என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எழுத்துத்துறைக்குள்ள எல்லாரும் வந்து விருப்பப்பட்டு வர மாட்டாங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து சின்ன வயசுலேயே வந்து அந்த ஆசை இருக்கும் இல்லையா?
ஆம்,
நீங்க வந்து எழுத்துத்துறைக்குள்ள வந்தது உங்களுடைய சின்ன வயசு கனவுங்களா, இல்ல எதிர்பாராத விதமா நீங்க வந்தீங்களா?
நல்ல கேள்வி. நான் வந்து எழுத்துத்துறைக்கு வந்தது வந்து எதிர்பாராத விதமாக தான். இது வந்து எனக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றது வந்து நான் வந்து யோசிக்கல. என்னோட அண்ணன் வந்து நிறைய அந்த காலத்தில் நிறைய கதைகள்லாம் வாங்குவேன். என்னென்ன கதைகள்னால் பொன்னியின் செல்வன், கல்கி அவர்கள் எழுதியது, விக்ரமன் சார் எழுதியது, சாண்டில்யன் எழுதியது, இந்த மாதிரி நிறைய கதைகள் எல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஒருவேளை அதெல்லாம் நான் படித்ததுனால வேணும்னா கூட அந்த ஒரு உந்துதல் இருக்கலாம். அதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து தமிழ் மேலே ஒரு ஆர்வம் இருக்குது, என்ன அறியாமலே இருந்திருக்கு. ஏன்னா வந்து நான் ஒரு 6வது 7வது படிக்கும்போதே வந்து பள்ளிகளில் வந்துட்டு இந்த இலக்கிய மன்றம், மாணவர் மன்றம்லாம் வைப்பாங்க. அது என்ன அறியாமையே வந்து அது கவிதைகள் எழுதுவேன். அது என்னன்னாக்கா ஸ்கூலில் வந்து அது முதல் பரிசுலாம் வாங்க தொடங்கின உடனே எனக்குள்ள ஒரு எண்ணம், சரி நம்ம வந்து இதை வந்து முயற்சி செய்வோம், எழுத்துல நமக்கு ஒரு விஷயம் அது ஏதோ தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து நான் எழுத ஆரம்பித்தேன். அது எல்லாமே வந்து நான் வந்து ஒரு காகிதத்தில் எழுதி எழுதி வச்சிருக்கிறது தான். ஆனால் அந்த எழுத்துக்கள் தான் வந்துட்டு எனக்கு ஒரு முதல் புக்காக ஒரு கவிதை நூலாக வந்து வெளிவரும்னு நான் அப்போ நினைக்கல. அதனால் வந்து நான் எழுத்துத்துறைக்கு வந்தது வந்து இது ஒரு எதிர்பாராத விதமாக தான் நான் வந்தேன்.
நீங்க கடைசியா சொல்லும்போது சொன்னீங்க இல்லையா, முதல் புக்கா வெளிவரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு. முதல் புக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும், மறக்க முடியாத ஒரு விஷயமாவும் இருக்கும் இல்லையா? உங்களுடைய முதல் புத்தகம் எதை பத்தினது, அதை பத்தி சொல்லுங்க.
என்னோட முதல் புத்தகமே வந்து கவிதை நூல் தான். எனக்கு என்னன்னு தெரியல, ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் சமுதாய நோக்கோடு எழுதுறதுல கொஞ்சம் ஆர்வம் இருந்தது. அதனால் என்னோட முதல் நூலில் வந்துட்டு இந்த சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் அப்படின்றது வந்து கொஞ்சம் நிறையவே ஆழமாக அது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் நான் அதை சிறுக சிறுக நான் எழுதி வச்சுருந்தேன். அந்த நூல் எப்படி வந்ததுனாக்கா, வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு அம்மா வந்து தவறுன அந்த நிலமையில ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். என்னை வந்து இது பண்ணவே முடியல, எனக்கு நானே வெளியே வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த டைமில் வந்துட்டு என்னுடைய தோழி எனக்கு வந்து ரொம்ப ஊக்கம் கொடுத்தாங்க. நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, உங்களுடைய எழுத்துக்கள்லாம் வந்துட்டு வெளியில் வரணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கட்டுரைகள் அப்பப்போ எழுதி தினமணிக்கெல்லாம் எழுதிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்ன பிறகு தான் அவங்களுடைய ஊக்கத்தினால நான் வந்து அந்த முதல் புக்கை வந்து அவங்களே அவங்களோட பதிப்பகத்தில் எனக்கு போட்டு கொடுத்தாங்க. அந்த புத்தகமும் வந்துட்டு விருதுகள் எல்லாம் வாங்கியிருக்கிறதுன்றது தான் என்னோட சந்தோஷமான ஒரு விஷயம்.
இப்போ சமூக சிந்தனையை பத்தி ஆரம்பத்திலே முதல் புத்தகத்திலே வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, கண்டிப்பா வந்து யாருமே அவ்வளோ பண்ண மாட்டாங்க, நீங்க பண்ணிருக்கீங்கன்ற சமயத்துல வந்து கண்டிப்பா உங்களுக்கு பாராட்டியே ஆகணும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா சமூக சிந்தனையை பத்தி எழுதிருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க, அதுல இருந்து ஒரு கவிதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது ஒரு 2 வரிகள் எங்களுக்காக சொல்லி காமிக்கிறீங்களா?
நன்றி. விவசாயத்தை பற்றி எழுதியிருக்கேன். வயலில் வரிகள் உழுதது உழவன், அவன் வயிற்றில் வரிகள் உழுதது யாரோ. இது வந்து விவசாயத்துக்கான ஒரு கவிதை. இது மாதிரி தான் நிறைய வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும் மற்றவங்க சொல்லுவாங்க. அது வந்து நான் எழுதும்போது தெரியல, மற்றவர்கள் வந்து அதை பார்த்து அதை பாராட்டி சொல்லும்பொழுது தான் வந்து அதோட தாக்கம் வந்து எனக்கு இன்னமும் வந்து அது நல்ல ஆழமாக பதிஞ்சது.
கண்டிப்பா 2 வரிகளுக்குள்ளே வந்து அந்த உழவனுடைய வலியை வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே வந்து அருமையா இருக்கு அந்த கவிதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சமூக சிந்தனைகளை வந்து மறைமுகமாக தான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து ரொம்பவே வெளிப்படையா ரொம்பவே அழகாவே சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து ஒரு ஆய்வு நூல் எழுதியிருக்கீங்க இல்லையா, tharabarathi அவர்களை பத்தி ஆய்வு நூல் எழுதியிருக்கீங்க. நிறைய கவிஞர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், நிறையவே தமிழ் எழுதக்கூடிய கவிஞர்கள் இருக்கும்போது நீங்க தாராபாரதியை தேர்வு செஞ்சிருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பிடித்தமான கவிஞராகவும் அவர் இருக்கலாம் இல்லையா? என்ன காரணத்துக்காக அவரை தேர்வு செஞ்சு அவரை பத்தின ஆய்வு நூலை எழுதுனீங்க?
நான் தாராபாரதியை தேர்வு செய்தது வந்து இயற்கையாக நடந்ததா இல்லை அது விதிக்கப்பட்டதான்னு தான் எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா என்னோட சமுதாய கருத்துக்கள் வந்து எப்படி என்னை ஈர்த்ததோ அது போல tharabarathi அவர்களுடைய ஒவ்வொரு கவிதையும் வந்துட்டு சமுதாய சீர்திருத்த கொள்கையெல்லாம் ஒவ்வொன்றையும் வந்து அழகாக அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. சாட்டை அடி மாதிரி இருக்கும் அவருடைய கவிதைகள் எல்லாம். ஒருவேளை அந்த தாக்கம் தான் வந்து எனக்கு வந்ததா என்னன்னு தெரியல. முதல் நூலுக்கு அவரை பற்றி இல்லைன்னாலும் ரெண்டாவது நூல்ல இருந்து அவரோட தாக்கம் எனக்கு வந்து அதிகமாக வந்தது. அடுத்தடுத்த நூல்களில் வந்துட்டு நிறையவே வந்து இன்னும் சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். இந்த வரதட்சணை, விவசாயிகளுடைய இது, வேலை வாய்ப்பின்மை, அப்புறமா வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு கைபேசியினால் வந்துட்டு என்னென்னலாம் நமக்கு வந்து தீமைகள் ஏற்படுது, இந்த மாதிரியான கவிதைகள்லாம் வந்து தானாக உருவானதுக்கு வந்து இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நான் ஏன் tharabarathi அவர்களை வந்து தேர்ந்தெடுத்தேன்னா, நிச்சயமாக நான் தேர்ந்தெடுக்கலை. இளமுனைவர் பட்டத்துக்கான நெறியாளர் லக்ஷ்மி நாராயணன் அவர்கள் வைஷ்ணவா காலேஜில் வந்து தமிழ் ஹெச்ஓடியாக இருந்தார். அவர் தான் வந்து திடீர்னு என்கிட்ட வந்து அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நான் வந்து இந்த இளமுனைவர் ஆய்வுக்காக நான் என்னங்க ஐயா எடுக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் டக்குன்னு வந்தது. அவர் எந்த ஆப்ஷனுமே எந்த ஒரு இதுவுமே தரலை. டக்குன்னு வந்து, அம்மா நீங்கள் தாராபாரதியை பற்றி பேசுங்க, அப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னார். தாராபாரதின்னு சொன்ன உடனேயே வந்து எனக்கு சரி, நம்ம அப்போ வந்து நிறைய வேற வேற கவிஞர்களை பற்றி எல்லாமே நிறைய தெரிஞ்சிருந்தது. நம்ம ஐயாவை பற்றி நான் அது வரைக்கும் கேள்விப்படலை. அதை நான் இங்கே சொல்லிக்கிறேன், ஏன்னா நான் உண்மையை சொல்லணும் இல்லைங்களா. அது வரைக்குமே கேள்விப்படலை. அது வந்து நம்ம ஐயா சொன்ன பிறகு தான் வந்துட்டு நம்ம tharabarathi அவர்களை வந்து நான் தேர்வு செய்து நான் வந்து தீசிஸ் எழுதினேன். எழுத எழுத தான் தெரிஞ்சது என்னுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே வந்து அவருடைய எண்ண ஓட்டத்தோட பதிஞ்சு போனது அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கெல்லாம் ஒரு சிகரம் வச்ச மாதிரி என்னுடைய அந்த இளமுனைவர் பட்டத்துக்கான ஆய்வேட்டை வந்து நான் நூலாக வெளியிட்டேன். அதுக்கும் வந்து என் தோழி தான் வந்து நிறைய உந்து சக்தியை கொடுத்தாங்க. அந்த நூலாக வெளிவரும்போது அதுக்கான அணிந்துரையை எழுதுனது யார் தெரியுங்களா? tharabarathi ஐயாவுடைய சகோதரர், ஓவிய கவிஞர், பன்முக திறமையாளர். அவர் வந்து நிறைய தமிழ் அமைப்புகள், இலக்கிய அமைப்புகள் எல்லாம் வந்துட்டு பங்கேற்றிருக்காரு, பங்கு வகிச்சிட்டு இருக்காரு. அந்த ஓவிய கவிஞர் மலர்மகன் ஐயா தான் எனக்கு வந்துட்டு அதுக்கு அணிந்துரை எழுதி கொடுத்துருக்காரு. ரொம்ப பெருமையான விஷயம்.
tharabarathi அவர்களுடைய கவிதைகள் எல்லாமே வந்து தன்னம்பிக்கையை மையப்படுத்தி தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்ற ஒரு கவிதையை வந்து அழகா எழுதியிருப்பார் இல்லையா?
ஆமாம்,
நீங்க வந்து சோர்ந்து போயிருக்க டைம்ல வந்து தாராபாரதியோட கவிதைகள் வந்து நீங்க நிறையவே படிச்சிருப்பீங்க, நிறையவே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை சார்ந்த ஆய்வு நூல்களும் நீங்க எழுதியிருக்கிறதால நீங்க சோர்வா இருக்கக்கூடிய சமயத்துல தாராபாரதியோட கவிதைகள் எந்த கவிதைகள் வந்து உங்களுடைய மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும்?
இந்த ஒரு கவிதையை தவிர அவரோடது எல்லாமே வந்து தன்னம்பிக்கை மிக்க கவிதைகள். அதில் இந்த ஒரு கவிதை மட்டும் எந்த ஒரு சோர்ந்து போகிற சூழ்நிலையாக இருந்தாலும் உடனே நம்ம தூக்கி நிறுத்தக்கூடிய அந்த கவிதை தான். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். போதுமே, எல்லா மனிதர்களுக்குள்ளும் எனக்கு இது இல்லை அது இல்லை இந்த திறமை இல்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லார் கையிலுமே விரல்கள் இருக்கு. விரல்களை வச்சுக்கிட்டு ஓவியம் வரையலாம், எழுதலாம், வேலைகள் செய்யலாம். எத்தனையோ விரல்கள் இல்லைன்னா தான் கஷ்டம். பாரதியோட தாக்கம் அவருக்கு நிறைய இருக்கிறதுனால தான் tharabarathi அவர்கள் வந்து பெண்களை பற்றி சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் பற்றிலாம் நிறைய எழுதியிருக்காரு. அவர் சொல்றாரு, பெண்களை பற்றி சொல்லும்போது, மங்கையர்க்கு படிப்பெதற்கு என்ற காலம் மாறி இள மங்கையர்கள் மலை ஏறி பின்பு வானம் ஏறி அவர்களை பற்றி சரித்திரம் குறிக்கிறது அப்படின்னு ஒரு கவிதை ஒன்று வரும். அது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கவிதையை படிக்கும்போது நிச்சயமாக எல்லா பெண்களுக்குள்ளும் வந்து ஒரு உத்வேகமே பிறக்கும். அப்படி ஒரு கவிதை. அதுபோல் இந்த விவசாயம் பற்றி எழுதியிருக்காரு. நான் வந்து என்னோட அவருடைய கவிதைகளை வந்து 5 வகையாக நான் பிரித்து நான் எழுதியிருக்கேன். பாடுபொருள், சமுதாய சிந்தனை, நடைநலம், அதுக்கப்புறமா வந்துட்டு அரசியல், இதெல்லாம் வந்த மாதிரி ஒரு 5 தலைப்பில் நான் வந்து எழுதியிருக்கேன். அந்த 5 தலைப்புலையுமே வந்து அவருடைய கவிதைகள் அழகாக டக்குன்னு திருப்பினாலே வந்துடும். நம்ம நினச்சிக்கிட்டு ஓ இந்த கவிதைக்கான இது இங்கே கிடைக்குமான்னு அப்படி திருப்பினா டக்குன்னு அது வரும். அப்படி ஒன்று அப்படியே பதிஞ்சிருக்கும். அவருடைய 2 நூல்களை தான் நான் ஆய்வு செய்தேன். அவர் பல நூல்கள் எழுதியிருக்காரு. பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம், இந்த 2 நூல்களை தான் வந்துட்டு நான் ஆய்வு செய்திருக்கேன். அந்த ஆய்வு செய்த வகையில் வந்து அதுவே வந்து நிறைய போகும். ஆனால் அந்த ஆய்வு நூலுடைய அளவு கருதி நான் குறிப்பிட்ட அளவில் நான் முடிச்சுக்கிட்டேன். ஆனால் அது இன்னும் ஆய்வு செய்ய போனால் இன்னும் நிறைய பல புத்தகங்கள் நிறைய செய்துக்கிட்டே போகலாம். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த கவிதைகளை எழுதியவர் தான் tharabarathi அவர்கள்.
குறிப்பா அந்த நூலுக்காக தானே வந்து tharabarathi விருது வாங்குனீங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த தருணம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
கண்டிப்பாக. அந்த tharabarathi ஐயாவுடைய அந்த நூலுக்காக கவிதை நூலை அதை வந்து நான் தீசிஸ்லேருந்து நூலாக்கி வெளியிட்டேன். அந்த நூலுக்காக தான் வந்துட்டு எனக்கு வந்து திருவள்ளுவர் இலக்கிய மன்றத்திலேருந்து எனக்கு வந்து கவிஞாயிறு தாராபாரதிக்கே உரிய அந்த ஒரு பட்டத்தை எனக்கு கொடுத்தது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது.
இப்ப அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பேச்சாளரா வந்து நிறைய இடத்துல போய் நீங்க பேசியிருப்பீங்க இல்லையா? அதுலயே வந்து மறக்க முடியாத ஒரு தருணம் இருக்கும். இவரை பத்தி இந்த இடத்துல நான் பேசினேன், அது வந்து என்னுடைய மனசுக்கு வந்து ரொம்பவே நெருக்கமானது, என்னால மறக்க முடியாதது அப்படின்னா எதை சொல்வீங்க?
பொதுவாக கவியரங்கம், பட்டிமன்றம் பேசியிருக்கேன். குறிப்பாக நான் யாரை பற்றியுமே வந்து நான் பேசலை, பட்டிமன்றங்கள் பேசியிருக்கேன், கவியரங்கம், கருத்தரங்கம் இதெல்லாம் பேசியிருக்கேன். அப்போ நான் கருத்தரங்கம் கவியரங்கம்னு போகும்போது நிறைய எல்லாமே நம்ம வந்து நம்ம பேசுனதை வந்து நம்ம எது இது அதிகம் அது கம்மின்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் கேட்குறவங்க வந்து சொல்லுவாங்க சிறப்பாக இருந்தது அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல சொல்லுவாங்க. ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு சரி அடுத்த முறைக்கு நான் வந்து என்னை நான் தயார்படுத்திக்குவேன். அந்த வகையில் வந்துட்டு நான் அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் வந்துட்டு கவியரங்கத்துக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே போயிட்டு இந்த கைபேசி பற்றி ஒரு கவி வாசிக்க சொன்னாங்க. எடுத்துகிட்டு போய் எழுதி வாசித்தேன். ரொம்ப நல்லா இருந்ததுன்னு எல்லாருமே சொன்னாங்க. புத்தகங்கள் பற்றி, புத்தகங்கள் என்பது பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து புத்தகங்கள் எல்லாம் வந்து நம்ம ஈன்றெடுத்த தாய். இந்த கைபேசி என்பது செவிலித்தாய். நமக்கு வந்து கைபேசியும் வேணும். இந்த காலகட்டத்தில் கைபேசி இல்லாத உலகம் கிடையாது, மனிதன் வாழ முடியாது. கைபேசியும் வேணும். அதுக்காக அதுதான் உலகம்னு வாழக்கூடாது. புத்தகங்களை படியுங்கள். நீங்கள் கைபேசியில் வந்து ஒரு 100 முறை பார்த்து அதை வந்து நீங்கள் கிரகிச்சிக்கிற ஒரு விஷயம் புத்தகத்தில் ஒரே ஒரு முறை உட்கார்ந்து வாசியுங்க. அது எப்படி மனசில் பதியுது பாருங்க. நாமளே எழுதி வாசிக்கும் போது அப்படியே வந்து ஒரு முறை தான் அது அப்படியே பதியும். அதுக்காக தான் நான் 2-3 உவமைகள் சொல்லி அதை இது பண்ணேன். ரொம்ப நல்லா பாராட்டு கிடைச்சிது. அதில் வந்து அது ஒரு மகிழ்ச்சியான தருணம். என்னுடைய கவிதை இன்னொரு கவிதை நூலில் வந்துட்டு பெண்களுக்கு வந்து வரதட்சணை கொடுமையினால் வந்து அவர்கள் வந்து வாழ்க்கை எப்படி ஆகுது அப்படின்றத வந்து ஒரு பட்டத்துக்கும் பெண் வீட்டாரை வந்து மாப்பிள்ளை வீட்டார் வந்து விலை பேசுவதற்கும் அந்த பட்டத்துக்கும் ஒப்பீடு பண்ணி நான் ஒரு கவிதை எழுதுறேன். அந்த பெண் வந்து பெண் பார்த்துட்ட பிறகு அந்த பெண் வந்து மாடியில் போய் ஒரு ஜன்னல் ஓரமாக உட்காந்து பார்க்குறா. வானத்தில் வந்து ஒரு பட்டம் அப்படியே அலையுது. அவள் வந்து அந்த பட்டத்தை தன்னையாக ஒரு உருவகிச்சுக்கிறா. கீழே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்து பெண் வீட்டுக்காரர்களிடம் வந்து பேரம் பேசி கொண்டு இருக்கிறார்கள். என்ன உங்கள் பெண்ணுக்கு இவ்வளோ போடுவீங்களா, இவ்வளோ செய்வீங்களா, இவ்வளோ பண்ணுவீங்களான்னு. இங்கே இவ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பட்டத்தை சுற்றி அதை அறுப்பதற்காக இன்னும் 4-5 பட்டங்கள் வந்து சுற்றுகிறது. அதை வந்து இவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரராக அவங்க உருவகம் பண்ணிக்கிறா. கடைசியில் அந்த பட்டம் அருந்தே விட்டது அப்படின்னு நான் போட்டுட்டு அடுத்த வரியில கடைசியில் பெண்ணின் தந்தை எல்லாத்துக்கும் ஒப்புத்துக்கிட்டாரு அப்படின்னு நான் முடிச்சிருப்பேன். அது ஒரு உவமை, அது ரொம்ப நிறைய பேர் அது ஒரு பாராட்டு.
உங்களுடைய கவிதைகள்ல பார்த்தீங்கன்னா வந்து tharabarathi அவர்களுடைய தாக்கம் இருக்கிறத வந்து நல்லாவே உணர முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பெண்ணை பத்தி, பெண் எழுத்தாளராக இருந்துட்டு பெண்ணுடைய வலியை பத்தி நீங்க ஒரு கவிதை எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை சொல்லணும்னு சொன்னீங்க இல்லையா, கண்டிப்பா அதை நான் கேட்கணும்னு ரொம்பவே ஆசைப்படுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு தான் இன்னொரு பெண்ணுடைய வலி புரியும். அவங்களுக்கு வரதட்சணை கொடுமைன்ற சமயத்துல பார்த்தீங்கன்னா கூட அந்த வலி நம்மளுக்கு தானே நல்லா புரியும். அதை பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை கண்டிப்பா வந்து மக்களும் கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த கவிதைகள் வந்து கோர்வையா சொல்றீங்களா?
இப்போ வந்து பெண்களுக்கு வந்து இந்த வரதட்சணை கொடுமைன்றது இப்போ ஓரளவு குறைஞ்சிருக்கு. ஆனால் அப்போ ஒரு 20 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். பெண்களுக்கான வரதட்சணை கொடுக்காம நிறைய வீட்டில் பெண்கள் எல்லாம் வந்து திருமணமாகாமையே இருப்பாங்க. அந்த திருமணமாகாமல் இருக்கிற அந்த பெண்களை பற்றி கூட எனக்கு ஒரு தாக்கம் இருந்தது. அதுக்காக கூட ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதை வந்து ஒரு பட்டத்தையும் பெண்ணின் தகப்பனையும் ஒப்புமைப்படுத்தி எழுதிய அந்த கவிதை வந்து ஒரு அருமையான கவிதை. நிறைய பேர் அது நல்லாவும் இருந்ததுன்னு சொன்னாங்க. அந்த கவிதையை பற்றி நான் இப்போ உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். வானில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த பட்டத்தை அவள் அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தாள். அதனை சுற்றி ஆவேசமாய் அறுக்க முயற்சித்தன வேறு சில பட்டங்கள். பாவம், அங்கும் இங்கும் தத்தளித்த அழகான பட்டத்தை அறுத்தே விட்டன அந்த செருக்கான பட்டங்கள். பட்டுப்புடவை சரசரக்க, தலையில் மல்லிகை கமகமக்க, இவற்றையெல்லாம் நான் ரசிக்கும் வேளையில் மாப்பிள்ளை வீட்டாரின் அத்தனை விருப்பத்திற்கும் அப்பா சம்மதித்தே விட்டார் அருந்து போன பட்டமாய்.
ரொம்பவே அருமையா இருந்ததுமா இந்த கவிதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கவிதை நூல்கள் எழுதியிருக்கீங்க இல்லையா, ஹைக்கூ சம்பந்தமா வந்து 3 வரிகள்ல வந்து கவிதை நூல்கள் எழுதியிருக்கீங்க. அந்தாதி ஆமைகள் என்ற நூல்களும் எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை பத்திலாம் சொல்லுங்க.
அந்தாதி ஆமைகளும் வந்து கிட்டத்தட்ட சமுதாய நோக்கோட எழுதப்பட்டது தான். அதில் வந்து இந்த அந்தாதி ஆமைகள் அப்படின்ற அந்த தலைப்பே வந்து ஒரு பெண்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவு பாதுகாப்பு இல்லை. அன்றிலிருந்து இன்று வரை இன்றாவது ஓரளவுக்கு விழிப்புணர்வோட பெண்கள் இருக்காங்க. அப்போல்லாம் வந்து அந்த அளவு இல்லை. அப்போ வந்து ஒரு அந்த பெண்ணுக்கு வந்து நேர்ந்த ஒரு கொடுமையை வந்து நான் அந்த அந்தாதி ஆமைகள் அப்படின்ற ஒரு கவிதையில சொல்லியிருக்கேன். அந்தாதி ஆமைகள்னாக்கா எந்த வார்த்தைகள் முடியுதோ ஒரு வரியில அந்த வார்த்தையில அடுத்த வரி தொடங்கும். அது மாதிரி ஒரு கவிதை வந்து எழுதியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அந்த கவிதைக்கான தலைப்பும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால அந்த தலைப்பை நான் வந்து அந்த கவிதை நூலுக்கு வச்சுட்டேன். அதனால அது அந்தாதி ஆமைகள் அந்த நூல். இன்னொன்று வந்து ஹைக்கு. ஹைக்கு நூல் வந்து ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒரு அது ஒரு கவிதை வகை. அது இலையில் பனித்துளி அப்படின்ற அந்த ஹைக்கு நூல் வந்து எனக்கு எப்படி விருப்பம் வந்ததுன்னா, சுஜாதா அவர்களுடைய ஒரு நூல் ஹைக்கு பற்றி அவர் எழுதியிருந்தார். அதை ஒரு முறை நான் படித்தேன். அதை படித்த பிறகு 3 வரியில் வந்துட்டு இப்படி ஒரு கருத்துக்கள் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு 3 வரியில் நம்ம இன்னைக்கெல்லாம் நடக்கிற விஷயங்களை வந்து நம்ம பேசலாம். இப்போது ஒரு சாதாரண ஒரு என்னுடைய இலையில் பனித்துளி அப்படின்ற அந்த கவிதை நூலில் ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்கிறேன். நடைபாதை ஓரம் சில்லறை தட்டு அனாதையாய் ஒற்றை செருப்பு. நடைபாதை ஓரம் யார் இருப்பாங்க? பிச்சை எடுப்பவர்கள் இருப்பாங்க. சில்லறை தட்டும் அவங்களுக்கான ஒரு குறியீடு. அனாதையாய் ஒற்றை செருப்பு அப்படின்னும் போது அந்த பிச்சைக்காரருக்கு ஒரு கால் தான் இருக்கு அப்படின்றத வந்து குறிப்பால உணர்த்தி இது பண்ணியிருக்கேன். அப்போ இதுக்கப்புறம் ஹைக்கு உடைய வந்து அடித்தளமே என்னன்னா 3 வரிகள் தான் இருக்கும். அது முழுதும் சிந்தனைக்கு உட்பட்டது. அப்போ அந்த பிச்சைக்காரன் இப்ப இல்லையா, செருப்பு மட்டும் அனாதையா இருக்கா, எங்க போனான் அவன், சில்லறை தட்டு இங்க இருக்குதுன்னா அப்போ அவன் வந்து யாராவது அவனை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்களா, இந்த சில்லறை தட்டுல வந்து சில்லறை விழுந்திருக்கா, இப்படியான பல கேள்விகளை எழுப்பக்கூடியது தான் அந்த 3 வரி அந்த ஹைக்குக்கான ஒரு சக்தி. எப்படி வந்து திருக்குறள் வந்து 1.75 அடியில வந்து இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கோ, அது மாதிரி கவிதை வந்து ஜப்பானிய வகையை சார்ந்தது. இந்த 3 வகை, அதாவது இயல்பா நம்ம போற வழியில என்ன பார்க்குறோமோ அதை அப்படி எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நம்ம நிறைய விஷயம் வந்து நம்ம யோசிக்க தோணும். அது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றதுதான் வந்து ஹைக்கு, இலையில் பனித்துளி. இந்த அந்தாதி ஆமைகள், இலையில் பனித்துளி இரண்டையுமே வந்து நான் வந்து போன வருடம் டிசம்பர் மாதம்தான் வெளியிட்டேன். எனக்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து 2 பேரை ரொம்ப வந்து நான் முழுமையாக சொல்லிக்கணும். என்னுடைய பேராசிரியர் திரு ராமகுருநாதன் அவர்கள், திரு இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் மிகவும் ஊக்கம் கொடுத்ததனால இந்த 2 புத்தகங்களும் அவர்கள் கையாலேயே அவர்களுடைய மேற்பார்வையில் 2 நூல்களும் எங்களுக்கு வெளிவந்தது. சிறப்பாக நடத்தி கொடுத்த அந்த 2 மா மனிதர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஒரு எழுத்தாளராக இருக்காங்கன்னா அவங்களுக்கான அங்கீகாரமும் பாராட்டும் வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இல்லையா? உங்களுக்கு இதுவரைக்கும் கிடைத்த அங்கீகாரம், பாராட்டுகள் பத்தி சொல்லுங்க.
அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் வந்து எழுத்துச் சிற்பி, இந்த tharabarathi அவர்களின் நூலை வெளியிடும்பொழுது எழுத்துச் சிற்பி அப்படின்னு ஒரு விருது கொடுத்தாங்க. இப்போ இலையில் பனித்துளி, அந்தாதி ஆமைகள் இந்த நூல்கள் வெளியிடும் பொழுது எழுத்துச் சுடர் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்புறம் மங்கையர் சுடர் அப்படின்னு, அப்புறம் வேற வேற அமைப்புகள்ல இருந்து நிறைய நான் வாங்கியிருக்கேன். நூலேணி பதிப்பகம் வந்து அவங்க வந்து இந்த ஹைக்கு 40வது வருடத்திற்கான ஒரு விழா பாண்டிச்சேரியில் நடத்தினாங்க. அதில் வந்து இந்த இலையில் பனித்துளிலாம் வந்துட்டு என்னோட நூலெல்லாம் வந்து அவங்க வந்து பண்ணி கொடுத்ததுனால அங்கே அவங்க எங்களுக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. ப்ளஸ் இது வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி அதுக்கு ஒரு பெரிய ஒரு சான்றிதழ் எல்லாமே கொடுத்து ரொம்ப கௌரவிச்சாங்க. அது மாதிரி நிறைய அமைப்புகள்ல இருந்து எனக்கு விருதுகள் கிடைச்சிருக்கம்மா. எனக்கு வந்து ரொம்ப நாளாவேம்மா பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. யாருக்குமே திறமை இல்லைன்னு சொல்லவே முடியாது. tharabarathi ஐயா சொன்னது போல வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். இன்னைக்கு அந்த விரல்களை வச்சு நல்ல வெளியில வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறவர்களும் இருக்காங்க, சாதிக்கிற பெண்களுமே இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை வந்து நம்ம சதவீத வழக்கில் பார்க்கும்போது ஒரு முக்காவாசி பேர் பெண்கள் வந்து வீட்டோடையே தான் இருந்து தங்களுடைய பணி, குடும்பம், குழந்தைன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் நிறைய திறமைகள் இருக்கு. தயவு செய்து அவங்க வந்து தன்னுடைய திறமைகளை உணர்ந்து கொண்டு அவங்க வெளியில வரணும். வெளியில வந்து தன்னால முடிந்தது, தன்னால் என்ன சாதிக்க முடியுன்றதை யோசிச்சு அவங்க வெளியில வரணும். தன்னையும் இந்த சமுதாயத்துல வந்து சாதனை பெண்மணியா வந்து உருவாக்கிக்கணும். பெண்களுக்குள்ள ஒரு சக்தியே இருக்கு. அந்த சக்தியை உணர்றது பெண்கள் தான் உணரணும். யாராவது வந்து நமக்கு வந்து ஊக்கப்படுத்துவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்க வெளியில வரும்போது ஊக்கப்படுத்துபவர்கள் தானாகவே உங்களை வந்து சேருவார்கள். அப்படித்தான் நானும் வந்தேன். ஏன்னா என்னை வந்து ஊக்கப்படுத்தி, நான் வீட்டில் வேலை, வீட்டு வேலை, பிள்ளைகள்னு இருந்த என்னை வந்து ஊக்கப்படுத்தி என்னை வெளியில கொண்டு வந்தது வந்து என்னுடைய கணவர் தான். நான் எப்போ படித்தேன் அப்படின்னும் போது நான் தொடர்ந்து படிக்கல. என்னுடைய பள்ளி இறுதி ஆண்டிலேயே எனக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. அதோட நான் வந்து வெளியில வந்துட்டு இந்த ஒரு 30வது வயதுக்கு மேலே தான் வந்து என்னை படிக்க வச்சாங்க. படிக்கணுன்ற ஆர்வம், ஏதாவது செய்யணும் அப்படின்ற அந்த ஆர்வம் இருந்ததுனால என்னுடைய கணவர் என்னை படிக்க வச்சாரு. இது மாதிரி எழுத்துக்காக நான் போகும்போதெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து விடுவார், வந்து கூட்டிகிட்டு போவார். இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு அவங்க பண்ணதுனால அவருக்கும் நான் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம முயற்சி பண்ணணும். பெண்கள் முயற்சி செய்தால் மட்டுமே நம்மை ஊக்கப்படுத்துபவர்கள் நம்மை தேடி வருவார்கள். சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தா நிச்சயமா எதுவுமே நமக்குள்ள நடக்காது. பெண்களே, சக்திகளே, வெளியில வாங்க. வெளியில வந்து நல்ல சாதனை செய்யுங்க. உங்கள் சாதனையால எல்லோருமே வந்து பயனடைய வேண்டும். இதுதான் என்னுடைய தாழ்மையான விருப்பமும் கூட.
இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட பேசுனது மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுடைய கவிதைகள் ஒவ்வொன்றுலையும், உங்களுடைய எழுத்து படைப்புகள் ஒவ்வொன்றுத்துலையுமே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகமா இருக்கு. பெண்களை பத்தி சிறந்த கருத்துக்களை வந்து நீங்க மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் வந்து உங்களை எப்படி பாக்குறேன்னா, ஒரு பெண் tharabarathi இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் உங்களை பாக்குறேன்.
நன்றி நன்றி
இந்த நிகழ்ச்சியிலிருந்து உங்களை நிறைய பேர் வந்து பெண் தாராபாரதியா தான் பார்ப்பாங்கன்னு நான் நம்புறேன். மேலும் சிறந்த படைப்புகள் வந்து உங்ககிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கிறோம். மேலும் மேலும் நிறைய புத்தகங்கள் வந்து எங்களுக்காக எழுதி தந்துக்கிட்டே இருங்கம்மா. ரொம்பவே நன்றிம்மா.
நன்றி நன்றி.